உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லையடி.
மணி 8 ஆகுது, என்ன இன்னும் இந்த மனுஷன் எந்திரிக்கல? தூக்கத்துல கும்பாரனை தோக்கடிச்சிருவான் அந்த மனுஷன். யோ மணி 8 ஆகுதுயா, எந்திரியா. யோ எந்திரியா, உன் கூட்டாளியெல்லாம் எந்திரிச்சு ஆட்டோ கழுவிட்டு இருக்காங்க பாரு, எல்லாரும் சவாரிக்கு ரெடி ஆயிட்டாங்கய்யா.
பொழுது விடிஞ்சிடுச்சா? அது ஏன் விடியுது?
பொழுது விடிஞ்சாதாயா எல்லாரும் உயிரோட இருக்க முடியும். எந்திரி எந்திரியா, போய் 4 சவாரியை பார்த்துட்டு வாயா, ஏதாவது துட்டு எடுத்துட்டு வாயா வீட்டுக்கு.
சவாரியே ஓட மாட்டேங்குதுடி. வெயிலுக்கு அதுக்கும் எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்கிறானுங்க, யாரும் வெளியில வரவே மாட்டேங்கிறானுங்க. நான் யாருக்கு சவாரி ஓட்டுறது? டெய்லி சவாரி போய் பெட்ரோல் காசு கூட கைக்கு வர மாட்டேங்குது.
என்னையா நீ 2 நாள் போற 3 நாள் போக மாட்டேங்கிற? ஜனனிக்கு காலேஜ் ஃபீஸ் யாரையா கட்டுறது? பாவம் அது காலேஜுக்கே போகாம இருக்குதியா. இந்த மனுஷன் எப்படி பண்றானே இறைவா, இப்படி பண்ணா வீட்டுல ஒலைய எப்படி கொதிக்கும்?
பாப்பா, அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு? சவாரிக்கு கிளம்பிட்டாரா?
அப்பாவுக்கு உடம்புக்கு முடியல, இன்னைக்கு சவாரி வரமாட்டாங்க. நீங்க போங்க மாமா, நாளைக்கு தான் வருவாங்க அவங்க.
நிம்மி வந்துட்டியா நீ? ரொம்ப சந்தோஷம். வாங்க மாப்பிள்ள வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். அப்பா நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? ஹலோ, ஆ கேட்கல, நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு கிராமத்துக்கு வந்திருக்கிறேன், சொல்லுங்க.
அப்பா உடம்பெல்லாம் எப்படி இருக்குது? சுகர் மாத்திரையெல்லாம் போடுறீங்களா? ஆ போடுறேம்மா. எனக்கு என்ன குறைச்ச? உங்க அம்மா இருக்கிறா, என்ன பாத்துக்கிறா. நீ தான் அங்கே தனியாக கஷ்டப்படுறியாம்மா? அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கிறேன். ஆமா ராம் எங்கப்பா? ராம் ரூம்ல தூங்குறாமா, இன்னும் எந்திரிக்கலமா. ராம் என்னடா அதுக்குள்ளே எந்திரிச்சிட்ட? வீட்டில் 10 மணி ஆகும் எந்திரிக்கிறதுக்கு, இப்போ என்ன எந்திரிச்சு இப்படி உட்காந்துருக்குற? இங்கேயும் லேட்டாக தான் எந்திரிப்பான், என்னமோ இப்போ சீக்கிரமா எந்திரிச்சு உட்காந்துட்டான். குட் மார்னிங் தாத்தா. ராம் என்ன நல்லா தூங்குனியா? ஏசி எல்லாம் உனக்காகவே தாத்தா போட்டு வச்சாரு. ஏசி எல்லாம் வேலை செஞ்சுதா? நல்லா தூங்குனியா? ஏசி போடாமலே இங்கே நல்லா கூலிங்காக இருக்குது பாட்டி. எங்கள் ஊரில் அப்படி இருக்காது. சென்னையில எல்லாம் ஏசி போட்டால் தான் தூங்க முடியும். இங்கே நல்லா காற்று வருது, ஜன்னல் திறந்து வச்சாலே நல்லா காற்றா இருக்குது. எனக்கு அங்கே ஏசிலே இருந்துட்டு இங்கே நல்ல காற்று வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது பாட்டி. நான் அதனால ஜன்னல் திறந்து வச்சே நான் தூங்கிட்டேன். பாத்தியாடி, என் பேரன் என்ன மாதிரி இயற்கை தான் அவனுக்கு பிடிக்கும், சென்னையெல்லாம் அவனுக்கு பிடிக்காது. நான் சொன்னா கேட்டியா? எல்லாரும் இங்கே வந்து தங்கிடுங்கன்னா கேட்குறீங்களா? இங்கே இருந்து படிப்பு பார்த்துக்கலாம்.
ஆ இங்கே இருந்துட்டா என் தொழிலெலாம் அங்கே யார் பார்க்குறது? அங்கே நான் வரலன்னா அங்கே எவ்வளோ லாஸ் ஆகும். பிஸ்னஸை யார் பார்த்துக்கிறது? ஆள் கரெக்டான ஆள் இல்லை எனக்கு. என் பிள்ளை அங்கே இருந்தால் தான் நல்லா படிப்பான். அங்கே தான் நிறைய பெரிய காலேஜஸ்லாம் இருக்குது. அங்கே படித்தா தானே என் வேலையெல்லாம் அவன் பார்த்துக்க முடியும். என்னோட எல்லா கடைக்கும் அவன் தானே ஓனரு. நான் தான் படிக்கல ஒழுங்கா, அவனையாவது நல்லா படிக்க வச்சு பெரிய பிள்ளை ஆக்கணும்னு தானே என்னோட ஆசை.
சரி விடுங்க, காலம் எப்படி போகுதோ அது அது அமையட்டும். என் பேரனுக்கு என்ன, அவன் ராஜா மாதிரியில இருக்கிறான், அவனுக்கு ஏற்ற ராணி அமையாமலா போயிட்டு போறான். என் பேரனுக்கு உலகத்தோட இளவரசி தாண்டி வருவா.
இதனால் கிராம மக்களுக்கு சொல்வது என்னவென்றால், வரும் ஞாயிற்றுக்கிழமை திருவிழா நடப்பதால் அம்மன் கோயிலுக்கு அனைவரும் வருகை தந்து விழாவை சிறப்பிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்களுக்காக. ஞாயிற்றுக்கிழமை மதியம் கிடா வெட்டி பூஜை போட்டு கறி விருந்து அனைத்தும் உங்களுக்காக. ஊர் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாமியோ.
வரும் ஞாயிற்றுக்கிழமை திருவிழா இருப்பதால் அம்மன் கோயிலுக்கு அனைவரும் வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை மதியம் கிடா விருந்து, அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிடா விருந்தை ஒட்டி இரவு ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்களுக்காகவே. ஊர் மக்கள் கூடி விழாவை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாமியோ.
என்ன சத்தம் பாட்டியாங்க? அதுவா ராம், கோயில் திருவிழா வருது இல்லையா, அதுக்கு மூலத்துல எல்லாருக்கும் சொல்றாங்க. கிராமத்துல இப்படிதான்ப்பா, நல்லது கெட்டது எல்லாம் ஊருக்கெல்லாம் சொல்லி ஒன்னா சேர்ந்து தான் பண்ணுவாங்க. போன வருஷம் திருவிழாக்கு நீ வரல இல்லையா, அதனால உனக்கு எதுவும் தெரியாது. இனிமே தெரிஞ்சுக்கோ, வருஷம் வருஷம் எல்லா திருவிழாவுக்கும் பாட்டி வீட்டுக்கு வந்துடணும். என் பேரன் என் கூட இருந்தா தான் நான் இனிமே திருவிழாவுக்கே போவேன். சரியா ராம், பாட்டி சொல்ற பேச்சு கேப்பியா? சரியா ராம், பாட்டி சொல்ற பேச்சு கேப்பியா?
சரி பாட்டி, எல்லா வருஷமும் நான் இங்கே வரேன்.